பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். கோபியை பார்க்கறதுக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு ராதிகா வந்த உடனே கோபி ரொம்ப சந்தோஷமா, எனக்கு தெரியும் ராதிகா, எனக்கு முடியலன உடனே என்னை பார்க்க நீ வருவேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆமாம் ராதிகா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களேன்னு கேட்க, கோபி நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் உங்களை நல்லா கவனிச்சுக்கோங்க கோபி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மையுவோட பிறந்த நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வருவீங்கன்னு கேட்க, ஆமாம் மையுவோட பிறந்தநாளாச்சே, இதை எப்படி நான் மறந்தேனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது கோபி, ஹாஸ்பிட்டலில் இருந்தே நம்ம வீட்டுக்கு வருவீங்கன்னு மையு உங்களை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தா, ஆசையாகவும் இருந்தா. ஆனால் நீங்கள் தான் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு பாக்கியா வீட்டுக்கு வந்துட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் மையுவோட பிறந்த நாளைக்கு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் வரலன்னா மயு ரொம்பவே மனசு வேதனைப்படுவா. நீங்கள் வருவீங்கன்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கா கோபி, நீங்கள் வருவீங்கல்ல அப்படின்னு ராதிகா கேள்வி கேட்க கோபி அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாமல் இருக்காரு. அம்மா கிட்ட சொல்லிட்டு தானே ராதிகாவை பார்க்கவே போக முடியும். நான் ராதிகா வீட்டுக்கு போகிறது அம்மாவுக்கும் பிடிக்காது, என்ன செய்ய, ராதிகாவுக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்ச கோபியும் சிரிச்சுக்கிட்டே, கவலைப்படாத ராதிகா, நான் வரேன்னு சொல்லி அங்கேருந்து ராதிகாவை அனுப்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த இனியா கேட்குறாங்க, என்னப்பா இதெல்லாம், நான் தானே உங்கள் பொண்ணு, மயுவை உங்கள் பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மயு உங்கள் பொண்ணே இல்லை, அவளை பார்க்கறதுக்கு எதுக்கு நீங்கள் ராதிகா வீட்டுக்கு போகணும்? மயுவோட பிறந்த நாளைக்கு நீங்கள் ஏன்ப்பா அங்கே இருக்கணும்? கண்டிப்பாக பாட்டி நீங்கள் போகணும்னு கேட்டாலும் ஒத்துக்க மாட்டாங்க, நீங்கள்லாம் எங்கேயும் போக வேண்டாம்ப்பா, நாங்கள் தான் உங்கள் பசங்க அப்படின்ற மாதிரி இனியா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோபியும், என் பொண்ணு இனியாவே நான் ராதிகா வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கா, இதில் அம்மா வேற என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கும்போது அங்கே வந்த ஈஸ்வரியும், என்ன கோபி நீ ரெஸ்ட் எடுக்கலையா, எவ்வளோ நேரம் இப்படியே உட்காந்துட்ருப்ப, இனியா நீ போய் படி, உங்கள் அப்பா ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்ல, பாட்டி இப்போ என்ன நடந்ததுன்னு தெரியுமா, ராதிகா நம்ம வீட்டுக்கு வந்தாங்க பாட்டி, அப்பா கிட்ட பேசிட்டு தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கோபியும், அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ராதிகா சும்மா தான் என்னை பார்க்க வந்தா, எனக்கு முடியலன்னு ஃபோனில் சொன்னேன், உடனே பார்க்க வந்திருக்காமா, வேற ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, நான் எத்தனை முறை அந்த ராதிகா கிட்ட சொன்னாலும் அவளுக்கெல்லாம் புரியவே புரியாது போல. ஏன் கோபி, உன்னை அவள் நல்லா கவனிச்சிருந்தா நீ எதுக்கு பாக்கியா வீட்டில் வந்து உட்காந்துருக்க போற, அந்த வீட்லேயே இருந்திருப்பல்ல, அங்கே வச்சு ஒழுங்காக பார்த்துக்காம இங்கே மட்டும் அடிக்கடி பார்க்க வந்துட்டுருக்கா, இன்னொரு தடவை அந்த ராதிகா வரட்டும் அப்புறம் நான் பேசிக்கிறேன்னு சொல்ல, உடனே இனியாவும், அது மட்டும் இல்லை பாட்டி, அப்பா ராதிகா வீட்டுக்கு போக போறாரு போல, மயுவுக்கு பிறந்த நாளாம், அதனால அப்பாவை அங்கே வர சொல்லிட்டு போயிருக்காங்க. நானும் அப்பா கிட்ட நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம், அவங்க மறுபடியும் உங்களை நம்ம அம்மா வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன் பாட்டி, நீங்களும் அப்பாவுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்னு இனியா நடந்த எல்லாத்தையுமே ஈஸ்வரி கிட்ட சொல்ல, உடனே ஈஸ்வரி ரொம்ப கோவமா, என்ன கோபி இதெல்லாம், உன்னை அந்த ராதிகா பார்க்க வர்றது எதுக்கு தெரியுமா, இத்தனை நாள் பேசி புரிய வச்சு மனசு மாற்றி அவ வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாம்னு நினச்சா, இப்போ மயுவை வச்சு உன்னை ஏமாற்றி கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறா. ஏன் மயுவை இத்தனை நாள் பார்த்துக்கிட்டது ராதிகா தானே, நீயா பக்கத்தில் இருந்த ஏன் அவள் பிறந்தனால, அவள் பொண்ணோட பிறந்தநாள அவளால் கொண்டாட முடியாதா? இதுக்கு நீ போயே ஆகணுமா கோபி? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ மட்டும் ராதிகா வீட்டுக்கு போயிட்ட இங்கே திரும்பி வராதபடி அந்த ராதிகா உன்னை விடாமல் அங்கேயே வச்சிருவா. அப்புறம் உன்னை என்னால் பார்க்க முடியாது. உனக்கு என்ன ஆனாலும் என்னால் எதுவும் செய்ய முடியாது கோபி. நீ நல்லா இருந்தால் தான் இந்த அம்மாவும் நல்லா இருப்பேன். இத்தனை நாள் உன் மேலே இருந்த கோவத்தில் உன்னை பார்க்காம உன்னை கவனிக்காமையே இருக்க போய் தான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்க. இனி நான் அப்படி நடக்க விடவே மாட்டேன். என் பையன் கோபி என் கூட தான் இருப்பான். அந்த ராதிகா வீட்டு பக்கமே என் பையன் கோபி போக மாட்டான். மயுவுக்கு பிறந்தநாள் வந்தால் உனக்கு என்ன, அந்த ராதிகாவுக்கே பிறந்தநாள் வந்தால் தான் உனக்கு என்ன? எத்தனையோ முறை ராதிகா கிட்ட சொல்லிட்டேன், என் பையன் கோபியோட வாழ்க்கையில் தலையிடாத, பிரிஞ்சு போய் எங்கேயாவது சந்தோஷமா இரு, மறுபடியும் பிரச்சனை செய்யாத, என் குடும்பத்தில் நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்க விரும்புகிறோன்னுட்டு. ஆனால் அந்த ராதிகாவுக்கு புரியவே மாட்டேங்குதே அப்படின்னு ராதிகா மேலே ஈஸ்வரி ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இப்படி சொல்லிட்டு போனதால ராதிகா வீட்டுக்கு போகலன்னா ராதிகா கோவப்படுவா, மறுபடியும் என்னை பார்க்கவும் வரமாட்டா, என்கிட்ட பேசவும் மாட்டா. ஆனால் அம்மா என்னை அங்கே போகவே கூடாதுன்னு சொல்கிறாங்களே, நான் என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிற கோபி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. இந்த விஷயத்துல அம்மா பேச்சை கேட்டால் சரிப்பட்டு வராது. நான் வருவேன்னு மயூ ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பா. கண்டிப்பாக மயுவோட பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடணும், அப்போதான் மயு சந்தோஷமா இருப்பா, மயுவுக்கு ஏதாவது நல்ல கிஃப்டாக வாங்கிட்டு போகணும் அப்படின்னு தயாராகிட்டு பாக்கியா வீட்டிலேருந்து வெளியில வரும்போது ஈஸ்வரி பார்த்துடுறாங்க. உடனே ஈஸ்வரியும், கோபி எங்கப்பா கிளம்புற, நீ தான் வாக்கிங் போயிட்டு வந்துட்டியே, இப்போ எதுக்கு வெளியில் போகிற அப்படின்னு கேட்கும்போது, அம்மா இல்லைம்மா, என் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னான், அதான் பார்த்துட்டு வந்துடுறேம்மா, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க ஒரு மாதிரி இருக்குமா, நான் போயிட்டு உடனே வந்துடுறேம்மான்னு சொல்ல, கோபி உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்ன, மறுபடியும் ராதிகா வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கியா கோபி? அப்போ அம்மாவோட பேச்சை கேட்கவே மாட்டியா? ஏன் கோபி இப்படி இருக்க, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே அந்த வீட்டுக்கு போக வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன். உன்னையும் ராதிகாவையும் பிரிக்கணும்னு நான் நினைக்கல, ஆனாலும் உனக்கு குணமாற வரைக்கும் என் பேச்சை கேட்டு நீ பாக்கியா வீட்டில் தான் இருக்கணும், இங்கே இருந்தால் தான் நீ சந்தோஷமாக இருப்ப. அங்கே மறுபடியும் போய் வசமாக ராதிகா கிட்டேயும் அந்த கமலா கிட்டேயும் நீ மாட்டிக்கிட்டேன்னா இந்த வீட்டுக்கு திரும்பி வர முடியாது கோபி, நீ போகாத கோபி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது கிச்சனில் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பாக்கியாவும், அத்தை என்ன பேசுகிறீங்க, கோபியை போக வேண்டான்னு சொல்கிறீங்க, அது மட்டும் இல்லை கோபி ராதிகா வீட்டுக்கு போகிறது தான் சரி நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே கோபியும் பாக்கியா சொல்கிறதும் சரிதானம்மா, இன்னைக்கு மையுவோட பிறந்தநாள், நான் போகணும் இல்லம்மா, மயு எதிர்பார்த்துட்டு இருப்பாம்மா, நான் ராதிகாவுக்கு போகல, ராதிகாவுக்காக போகலனாலும் கண்டிப்பாக மயுவுக்காக போயே ஆகணும்னு சொல்லும்போது இங்கே பாக்கியா புரிஞ்சுக்கிறாங்க, மயுவோட பிறந்த நாளைக்கு கூடவே இருக்கணும்னு கோபி ஆசைப்படுறாரு. ஆனால் ஈஸ்வரியத்தை தான் விட மாட்டேங்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஈஸ்வரியை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. அத்தை என்னத்தை பேசுகிறீங்க, கோபி எப்படி இங்கே இனியாவையும் செழியனையும் கவனிச்சுக்கிறாங்களோ அதே மாதிரி அதே பொறுப்போட மயுவையும் இவர் தானே கவனிச்சுக்கணும். மயுவோட அப்பாவும் கோபி தானே. இன்னைக்கு மயுவோட பிறந்தநாள், கோபியை போக வேண்டாம்னு எதுக்காக சொல்கிறீங்க? இந்த குடும்பத்தை விட அங்கே ராதிகா குடும்பத்து மேலே தான் உங்கள் பையன் கோபிக்கு அதிக உரிமை இருக்குது. ஏன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த குடும்பம் வேண்டான்னு சொல்லி என்னை ஏமாற்றி டிவோர்ஸ் பண்ணிட்டு ராதிகா தான் வேணும்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு. இங்கே இத்தனை நாள் கோபி இருந்ததே பெருசத்தை. அது மட்டும் இல்லை, மையோட பிறந்த நாளைக்கு கோபி போகிறதுல எந்த தப்புமே இல்லை. நீங்கள் உங்கள் பையனை அனுப்பி வைங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாதீங்க அப்படின்னு இங்கே பாக்கியாவும் ஈஸ்வரிக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ரொம்ப கோபமாகவே பேசுகிறாங்க. அது கூட நீ ஈஸ்வரியும், நீ வாயை மூடு பாக்கியா, உன் பையன் என் எழில் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, என் பையன் சாதிச்சுட்டு தான் இந்த வீட்டுக்கு வருவான், அது வரைக்கும் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டான்னு உன் பையன் எழிலுக்காக நீ பேசினல, இப்போ நான் என் பையன் கோபிக்காக பேசிகிட்டு இருக்கேன், இதில் நீ ஒன்றும் தலையிடாத. உனக்கு ராதிகாவோட வாழ்க்கை தான் முக்கியம்னு நினைக்கிற, உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்க மாட்டியா? நீ, நான், கோபி, பசங்கன்னு எல்லாரும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் எதுக்கு ராதிகாவை பற்றியும் மயுவை பற்றியும் யோசிக்கணும்? கோபி எதுக்கு அந்த வீட்டுக்கு போகணும்? போதும் போதும், நீ இதை பற்றியெல்லாம் பேசாத, உன் வேலையை மட்டும் பாரு. என் பையனை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியாவும், அத்தை வர வர நீங்கள் செய்கிறது எதுவுமே சரியில்லை, எனக்கு பிடிக்காதது தான் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, உங்கள் பையன் ராதிகா வீட்டுக்கு போகிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. உடனே கோபியும், ஆமாம்மா பாக்கியா சொல்கிறதுல எந்த தப்பும் இல்லை, மயு கண்டிப்பாக இன்னைக்கு நான் வருவேன்னு எதிர்பார்த்துட்ருப்பா, அது மட்டும் இல்லாமல் நான் போகலைன்னா மயு ரொம்பவே வருத்தப்படுவாமா, ராதிகாவும் எதிர்பார்த்துட்ருப்பா, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்ல ஈஸ்வரி சொல்கிறாங்க. போ கோபி, இத்தனை நாள் நான் உனக்காகவே பாக்கியா என்ன சொன்னாலும் பொறுமையாக பார்த்துட்ருக்கேன்னா அதுக்காக என் பையன் கோபி நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். ஆனால் நீ என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறல, நீ மட்டும் என் பேச்சை மீறி ராதிகா வீட்டுக்கு போயிட்டேன்னு வையே, மறுபடியும் இந்த பக்கம் அம்மான்னு சொல்லி என்னை பார்க்கவோ இல்லை உன் பசங்களை பார்க்கறதுக்கோ நீ வரவே வராத, உன்னை நான் என் மகனாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே வேற வழி இல்லாமல் கோபியும் ராதிகா வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக இங்கே பிரச்சனையாயிரும், என் அம்மாவே இப்போ தான் மனசு மாறி இருக்காங்க, என்கிட்ட என் பசங்க என் அம்மான்னு எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க, ராதிகா முக்கியமா என் அம்மா முக்கியமான்னு பார்த்தா எனக்கு என் அம்மா தான் முக்கியம்னு அங்கே மயுவோட பிறந்த நாளைக்கு கூட போகாமல் ஈஸ்வரியோட பேச்சை கேட்டுட்டு பாக்கியா வீட்லேயே இருந்துடுறாரு கோபி. ராதிகா வீட்டில் இருக்க மயு ரொம்பவே சந்தோஷமா ராதிகா கிட்ட, அம்மா இன்னைக்கு என் பிறந்தநாள், அப்பா வருவார்லம்மா, அப்பா வருவாருன்னு நானும் ரொம்ப ஆசையாக காத்துட்ருக்கேம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு கமலாவும், உன் அப்பா கோபி வரணும் தான் நினப்பாரு, ஆனால் அந்த ஈஸ்வரி அம்மா விடணுமே, அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் ஈஸ்வரி அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு கோபி மாப்பிள்ளையோட மனசை மாற்றி இந்த பக்கமே வராமல செஞ்சிட்ருக்காங்க. ராதிகா இன்னைக்கு மயுவோட பிறந்த நாளுன்னு மாப்பிள்ளை கிட்ட சொன்னியா, ஞாபகப்படுத்தினியா, கோபி மாப்பிள்ளை வருவார்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ராதிகாவும், அம்மா நான் பாக்கியாவோட வீட்டில் போய் கோபி கிட்ட பேசினேன், கண்டிப்பாக மயுவோட பிறந்த நாளைக்கு வருவாருமா, நானும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன், இங்கே வந்துட்டாருன்னா நான் எப்படியாவது பேசி புரிய வச்சு மறுபடியும் பாக்கியா வீட்டுக்கு கோபி போகாதபடிக்கு செஞ்சு இங்கேயே இருக்க வச்சிருவோமா, அப்படி மட்டும் கோபி என் கூடயே இந்த வீட்டில் இருந்துட்டாருன்னா மறுபடியும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
அதுக்கு கமலாவும் இப்படிலாம் நடந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கோபி கண்டிப்பாக வருவாருன்னு ராதிகா, ராதிகாவோட அம்மா கமலா, மயூன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. ரொம்பவே ஆசையாக காத்துட்ருக்காங்க. பாக்கியா வீட்டில் இருக்க கோபியும் அம்மா வேற இங்கே மயூவோட பிறந்தநாளைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு ராதிகாவோட ஞாபகமாகவே என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கும்போது அங்கே வந்த பாக்கியா சொல்கிறாங்க, என்ன கோபி சார் இதெல்லாம், நீங்கள் உங்கள் பொண்ணு பிறந்த நாளைக்கு போக உங்கள் அம்மா பேச்சை தான் கேட்பீங்களா என்ன? இங்கே உங்கள் அம்மா கூப்பிட்ட உடனே என் வீட்டுக்கு வந்தீங்கல்ல, அதே மாதிரி உங்கள் மனைவி ராதிகா வந்து உங்களை கூப்பிட்ருக்காங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அங்கே போக வேண்டிய பொறுப்பு இருக்கிறா இல்லையா? நீங்கள் வருவீங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. நீங்கள் முதல்ல அங்கே போங்க, உங்களுக்கு உங்கள் குடும்பம் தான் முக்கியம்னு உங்கள் அம்மாவுக்கு புரிய வைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் மையோட பிறந்த நாளைக்கு போய் தான் ஆகணும். எத்தனை நாள் தான் இப்படி அத்தையோட பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்லேயே இருக்க முடியும்? எவ்வளோ சொன்னாலும் நீங்களும் உங்கள் அம்மாவும் திருந்தவே மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு குடும்பம்னா அது ராதிகாவோட குடும்பம் தானே தவிர்த்து இந்த குடும்பத்தை எப்பயுமே உங்களுடைய குடும்பமாக நினச்சி நீங்களா ஒரு முடிவெடுக்காதீங்க. அப்படி முடிவெடுக்க போய் தானே என் பையன் எழில இந்த வீட்டுக்கு வர வைக்கலாம்னு நினச்சிங்க. ஆனால் எழில் பார்த்தீங்களா, அம்மாவோட பேச்சு தான் முக்கியம்னு அவன் எனக்காக பேசிட்டு போயிருக்கான். ஆனால் நீங்கள் என்னடானா இங்கே ராதிகாவை பற்றியும் யோசிக்கல, மயுவை பற்றியும் யோசிக்கல, உங்கள் அம்மா உங்கள் பொண்ணு இனியா பேசுகிற பேச்சையே கேட்டுட்டு எத்தனை நாள் தான் இங்கே இருக்க போகிறீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லி நல்லா திட்டிட்டு, செல்வி மற்ற வேலையெல்லாம் இருக்குது, நீங்கள் நின்று இதையே பார்த்துட்டு இருக்காதவா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க பாக்கியா. உடனே செல்வி சொல்கிறாங்க, அக்கா கோபி சார் ரொம்ப மனசு மாறிட்டாருக்கா, நம்ம குடும்பம்னு சொல்கிறாரு, நம்ம பாக்கியா தானேன்னு சொல்கிறாரு. இவர் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் கண்டிப்பாக ராதிகா வீட்டில் போய் அவர் அங்கே குடும்பமாக இருப்பாருன்னா எனக்கு தோணலை. இந்த குடும்பத்தை விட்டு பிரிய கோபி சாருக்கு மனசு இல்லை போல. உன்னை பற்றி புரிஞ்சிக்காம உன் அருமை தெரியாமல் இந்த குடும்பம் வேணான்னு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ அந்த குடும்பத்தில் எனக்கு சந்தோஷம் இல்லைன்னு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருக்கா. இதெல்லாம் பார்க்குறப்ப உன் அத்தை நினைக்கிறது தான் நடக்கும் போல. சீக்கிரமாகவே நீயும் கோபி சாரும் தான் சேர்ந்து வாழ போறீங்க போல. ராதிகாவோட நிலமை தான் இனி என்னாக போதோ தெரியலக்கா அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும் ரொம்ப கோவமாக செல்விக்கிட்ட, என்ன செல்வி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? என் அத்தை என்ன கோபி நினச்சாலும் இதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா நான் என் முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கேன். என் பசங்களை பற்றியும் என்னை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் யோசிக்காமல் இந்த கோபி தான் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்னு ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா தனியாக நின்று நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். இவர் செஞ்ச பிரச்சனையால் நான் எவ்வளோ பணத்தை வந்த கஸ்டமருக்கெலாம் கொடுத்துருப்பேன். அதுவும் அந்த கஸ்டமருக்கு அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு என்னோட நகை, இனியாவோட நகைன்னு நான் எல்லாத்தையும் அடகு வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். நான் நல்லாவே இருக்கக்கூடாது, நான் நல்லபடியாக ஒரு தொழில் நடத்தக்கூடாது, சம்பாதிக்கக்கூடாதுன்னு நினச்சேன். இந்த கோபியை நான் ஏற்றுக்கிறதா? முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது. அப்பப்போ மனசு மாறிட்டு இருக்க நான் ஒன்றும் கோபி மாதிரி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும். நான் இவர் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்காமல் இவ்வளோ உறுதியாக இருக்கிறதுலே உனக்கு தெரிய வேண்டாம். எங்கள் அத்தை நினைக்கிறதும் நடக்க போகிறதில்ல, கோபி போடுற திட்டமும் என்னைக்கும் நடக்க போகிறதில்லன்னுட்டு நீ ஏன் எதுவும் பேசிகிட்டு இருக்காத, வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க இங்கே வந்து பாக்கியா. இங்கே உடனே கமலா சொல்கிறாங்க, என்ன ராதிகா கோபி மாப்பிள்ளையை இன்னும் காணும், மயு எவ்வளோ நேரம் தான் இப்படி வந்து கேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பா, அப்பா வந்தாதான் கேக்கெல்லாம் எல்லாத்துக்கும் தருவன்ல சொல்லிட்டு இருக்கான்னு சொல்ல அம்மா கோபி வந்துருவாருந்தாம்மா நினச்சேன், இவ்வளோ நேரம் ஆகியும் அவர் வரலன்னா கண்டிப்பாக கோபியோட அம்மா தான் ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, இல்லை பாக்கியா வீட்டிலேருந்து வரக்கூடாதுன்னு கூட கோபி நினச்சிருப்பாருமா. மனசு மாதிரி என்கிட்ட சந்தோஷமாக பேசினாரு, என்கிட்ட ஃபோன் பண்ணாரேன்னு நினச்சேன், ஆனால் கோபி இப்படி வராமல் இருப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லைம்மா அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க ராதிகா. உடனே மையுவும், அம்மா என்னம்மா இது, அப்பா வரமாட்டாங்களா, என் பிறந்த நாளுன்னு அப்பாவுக்கு தெரியும் இல்லம்மா, அப்புறமும் ஏம்மா வராமல் இருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆசையாக கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மனசு வேதனைப்படுறத ராதிகா புரிஞ்சுக்கிறாங்க. உடனே கமலா சொல்கிறாங்க, ராதிகா மயுவோட பிறந்த நாளைக்கு கூட கோபி மாப்பிள்ள வரலன்னா இதை அப்படியே விடக்கூடாது, நீ முதல்ல என் கூட கிளம்பி வா, என்ன ஏதுன்னு கோபி மாப்பிள்ளைக்கு முன்னாடி வச்சு ஈஸ்வரி அம்மாவை கேள்வி கேட்டுட்டு வந்தாதான் எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே ராதிகாவும், வேண்டாமா, அங்கே போய் என்ன செய்யறது, மறுபடியும் உனக்கும் இங்கே எங்கள் அத்தைக்கும் இடையில பெரிய பிரச்சனை வரும், தேவையில்லாமல் நாம் பிரச்சனை செய்ய கோபிக்கு மறுபடியும் முடியாமல் போயிடுச்சுன்னா அதுக்கும் காரணம் நாம தான் அப்படின்னு பாக்கியாவும் அந்த ஈஸ்வரி அத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம மேலே அக்கறை இல்லாத கோபி வந்தா என்ன வரலனா என்னம்மா, நம்ம பாட்டுக்கு சந்தோஷமா இருப்போம் அவ்வளவுதான் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே ராதிகா சொல்ல உடனே கமலா, மயு நீ இங்கே இருமா, இப்போ நான் போய் உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ராதிகாவையும் கூட்டிட்டு இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு கமலா ரொம்பவே கோவமாக போகிறாங்க. இங்கே ஈஸ்வரி இனியான்னு எல்லாருமே கோபி கூட உட்காந்து சந்தோஷமாக சிரிச்சு பேசி காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே போன கமலா ராதிகா கிட்ட, பாத்தியா ராதிகா, நாம என்னவோ கோபி மாப்பிள்ள வருவாருன்னு இவ்வளோ நேரம் காத்துட்ருக்க, கோபி மாப்பிள்ள அவர் குடும்பத்தோட எவ்வளோ சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காருன்னு, இதுக்கு தான் சொன்னேன் பாக்கியா வீட்டு பக்கம் நம்ம வீடு எடுத்து அங்கே போக வேண்டான்னு. பாரு இங்கே நம்ம வீட்டில் இருக்க பிடிக்கலன்னா உடனே பாக்கியா வீட்டுக்கு வந்துடுறாரு. இப்போ பாக்கியா வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை நம்மளை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இருக்காரு, நீ வா ராதிகா இன்னைக்கு பேசிக்கலான்னு சொல்லிட்டு ராதிகாவையும் கூட்டிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு போயிட்டு இங்கே உடனே கமலா சொல்கிறாங்க, நல்லா இருக்கு மாப்பிள்ளை, ரொம்ப நல்லா இருக்கு, அங்கே மையம் உங்களுக்காக கேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கள் அப்பா வந்தாதான் இந்த கேக்கெல்லாம் நான் தருவேன்னு சொல்லி காத்துட்ருக்கான். நீங்கள் என்னடானா உங்கள் அம்மா கிட்டையும் உங்கள் பொண்ணு இனியா கிட்டையும் பேசி ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கீங்க, எங்களை பற்றி நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? இத்தனை நாள் அப்படி இருந்தது பரவாயில்ல, ஆனால் இன்னைக்கு உங்கள் பொண்ணு மயுவோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஈஸ்வரி, என்ன கமலா மறுபடியும் பிரச்சனை செய்ய ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்துட்டீங்களா? ஆமாம், என்ன மயுவை பார்த்து கோபியோட பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க, யாரு யாருக்கு பொண்ணு அப்படின்னு கேட்க ராதிகாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அம்மா வேண்டாம்மா, நம்ம இதுக்கு மேலே எதுவும் பேச வேண்டாம், நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல அதுக்குடனே கமலாவும் கொஞ்சம் அமைதியாரு ராதிகா, அவங்க பேசட்டுமே அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, இனியாதான் இங்கே கோபியோட பொண்ணு, நீ என்னவோ மயுவை போய் கோபியோட பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, கோபி எதுக்கு மயுவோட பிறந்த நாளைக்கு வரணும், முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல அங்கே வந்த பாக்கியாவும், அத்தை நீங்கள் பேசுறது ரொம்ப தப்பாக இருக்கத்த, என்ன கோபி நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க, உங்கள் அம்மா பேசும்போது அமைதியாகவே இருக்கிறீங்க, இங்கே ராதிகாவோட அம்மா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருக்கீங்க, முதல்ல ராதிகா கூட கிளம்பி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே பாக்கியா. அதுக்குடனே கமலாவும், வாங்க பாக்கியா, உங்களால் தானே என் மாப்பிள்ளை இந்த வீட்டிலேருந்து அங்கே வராமல் அமைதியாகவே இங்கே இருக்காரு, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், என் மாப்பிள்ளையவும் இங்கே வந்து ராதிகாவையும் பிரிக்கணும்னு நினச்சிங்க, பிரிச்சிட்டிங்கல்ல, நீங்கள் கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ ஆசைப்பட்டு தானே கோபி மாப்பிள்ளைய உங்கள் வீட்டிலேருந்து அனுப்பாமையே இருக்கீங்க அப்படின்னு கமலா பாக்கியாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. உடனே பாக்கியாவும், என்ன ராதிகா உங்கள் அம்மா இப்படி பேசுகிறாங்க, கோபியும் நானும் பிரிஞ்சிட்டோம், கோபி எனக்காக இந்த வீட்டுக்கு வரல, அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு எனக்கு பிடிக்காம தான் என் வீட்டில் வந்து இருக்காரு, அதை முதல்ல ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல ராதிகாவும் சொல்கிறாங்க. பாக்கியா நீங்கள் இப்படி பேசுறத முதல்ல நிறுத்துங்க பாக்கியா, உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் எப்படியும் கோபி என்னை தேடி என் வீட்டுக்கு வருவார்னு இத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தேன். ஆனால் மயுவுக்கு பிறந்த நாள் அன்னைக்கு கூட எல்லாரும் ஒத்துமையாக இருக்கீங்க, ஆனால் என் மேலே அக்கறை இல்லாமல் என் பொண்ணை பார்க்க வராமல் கோபி இருக்கிறாருன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் பாக்கியா. நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்க, என் வாழ்க்கையில் வந்து கோபியவும் என்னையும் பிரிச்சுட்டீங்க பாக்கியா அப்படின்னு கேள்வி கேட்டு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க ராதிகா. உடனே கமலாவும், அப்படி சொல்லு ராதிகா, வேணும்னே தான் இந்த பாக்கியா திட்டம் போட்டு தான் கோபி மாப்பிள்ளையை நம்ம வீட்டுக்கு அனுப்பாம இங்கேயே வச்சிருக்கா. எனக்கு என்னவோ மறுபடியும் இந்த பாக்கியா ஆசைப்பட்டு கோபி மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறா போல. இவங்க மட்டும் குடும்பமா ஒத்துமையா இருப்பாங்களாம், நீ மைய கூட தனியா உட்காந்து மாப்பிள்ளைய நினைச்சு அழுதுட்டு இருக்கணும் போல. அதுதான் இந்த பாக்கியாவோட திட்டமாவே இருக்கும். அப்படிதானே பாக்கியா, அதுக்கு தானே நீ ஆசைப்படுற அப்படின்னு கேக்குறாங்க கமலா. உடனே பாக்கியா ஈஸ்வரியை பார்த்து சொல்றாங்க, அத்தை இப்ப நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கல்ல, நீங்க தானே உங்க பையனை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க, நான் எவ்வளவோ அடுத்து சொல்லியும் என் பேச்சை கேட்காம கூட்டிட்டு வந்தது நீங்க. ஆனா இங்க ராதிகாவும் அவங்க அம்மாவும் ஏதோ நான் தான் பெரிய தப்பு செஞ்ச மாதிரி வீடு தேடி வந்து என்ன கேள்வி கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு நீங்களும் உங்க பையனும் ரொம்ப அமைதியா இருக்கிறத பார்த்தா இவங்க பேசுறது என்னவோ உண்மைன்னு எல்லாரும் நம்பிட மாட்டாங்களா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கிட்ட சொல்றாங்க. ராதிகா, உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் புரிய வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. உங்க வீட்டுக்காரர் கோபி உங்க முன்னாடி தான் நிற்கிறாரு, வேணும்னா இப்பயே நீங்க கூட்டிட்டு போங்க, நான் தடுக்கவும் இல்லை, அப்படி நான் உங்க வாழ்க்கை கடையில வரணும்னு என்னைக்கும் நினைச்சதும் இல்லை. ஏன்னா நான் என் முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கேன். என் பசங்களும் என் குடும்பமும் என்னுடைய சந்தோஷமும் என் வேலையும் தான் முக்கியம்னு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். இடையில தேவையில்லாமல் என் வீட்டில் வந்து உட்காந்து பிரச்சனை செஞ்சிட்ருக்கிறது உங்கள் வீட்டுக்காரர் கோபி தான். வேணும்னா அவரை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, சந்தோஷமாக இருங்க, நான் கேட்க போகிறதில்ல. ஆனால் மறுபடியும் நான் வேணும்னே அவர் கூட வாழ்கிறதுக்காக தான் இப்படி அவரை இந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொன்னீங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உங்கள் அம்மா ரொம்ப வயசில் பெரியவங்க, அதனால மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருக்கேன் ராதிகா. இதுக்கு மேலே உங்கள் அம்மா எதுவும் பேசுனாங்கன்னா அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து மரியாதைன்ற ஒன்று உங்கள் ரெண்டு பேத்துக்கும் கிடைக்கவே கிடைக்காது. வேணும்னா அவரை கூட்டிகிட்டு போங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் என்ன இப்படி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராதிகாவும், என்ன பாக்கியா ரொம்ப கோவப்படுறீங்க, உண்மையை சொன்னால் உங்களுக்கு பிடிக்கல போலையேன்னு சொல்ல, அது எப்படி ராதிகா பிடிக்கும், நான் என் வீட்டுக்காரர் கோபி கூட வாழ்ந்துட்டு இருக்கும்போது எங்கள் வாழ்க்கையில பிரச்சனை செஞ்சு கோபியை பிடிச்சது நீங்கள். ஏன் இப்போ கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது என்ன அந்த கேள்வி கேட்டீங்க? அது மட்டும் இல்லாமல் கோபியை எதுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்து சேர்த்தீங்க? அதுவும் கோபி பக்கத்தில் எதுக்காக நீங்கள் இருந்து அவர் அக்கறையாக பார்த்துக்கணும், உங்கள் வீட்டுக்கு எதுக்கு கோபியை கூட்டிகிட்டு போங்க நீங்கன்னு என்ன கேள்வி கேட்டீங்களே, அதே மாதிரி நானும் கோபியும் வாழ்ந்துட்டு இருக்கும்போது நீங்கள் எத்தனை முறை கோபியை பார்க்க வந்திருப்பீங்க? ஹாஸ்பிட்டலில் கோபி இருக்கிறப்ப கோபியோட மனைவின்ற உங்கள் பேரை தானே நீங்கள் கொடுத்தீங்க. எனக்கு முன்னாடி கோபியோட மனைவி ராதிகா தான் அப்படின்னு அங்கே உள்ளவங்க கூப்பிடும்போது நான் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பேன். அப்போ நீங்கள் கோபியை கல்யாணம் பண்ண கூட இல்லை, அவரோட ஃப்ரெண்டாக இருந்தீங்க. அவர் கூட நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணணும்னு ரெண்டு பேரும் ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க. அப்போல்லாம் உங்களுக்கு புரியல, என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு என் வாழ்க்கையிலேருந்து கோபியை பிரித்து கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சது தப்புன்னு உங்களுக்கு புரியவே இல்லையா ராதிகா? உங்கள் அம்மாவும் நீங்களும் திட்டம் போட்டு என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு என் குடும்பத்தில் ஒத்துமையாக இருந்த எங்களை வந்து சந்தோஷமே இல்லாமல் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியல. ஆனால் இப்போ எந்த தப்புமே செய்யாமல் நீங்களும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். கோபியை எப்படியாவது இந்த வீட்டிலேருந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்பணும்னு ஒவ்வொரு நாளும் நான் நினச்சிட்ருக்கேன். அதுக்கு என்ன செய்யணும்னு யோசிக்கிறேன். என்னை பற்றி இப்படி தப்பாக பேசுகிறீங்க? மறுபடியும் சொல்கிறேன், இனி என்னை பற்றி தப்பாக பேச உங்கள் யாருக்கும் தகுதி இல்லை. கமலாமா, இப்போ சொல்லுங்கள், உங்கள் பொண்ணை நீங்கள் எப்படி வளர்த்தீங்க? ஒரு வாழ்க்கை சரியில்லைன்ன உடனே நீங்களாக பார்த்து ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு என் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சீங்க ரெண்டு பேரும், அதெல்லாம் புரியல உங்களுக்கு. இப்போ மட்டும் வந்து வீடு தேடி வந்து திட்டுறீங்களே, முதல்ல உங்கள் பொண்ணுக்கு சொல்லி புரிய வைங்க. என் வாழ்க்கையில் தலையிடுறது உங்கள் பொண்ணும் உங்கள் மாப்பிள்ளை கோபியும் தான். நான் என்றைக்கும் மற்றவங்களோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், அவங்கள அவமானப்படுத்தணும், அவங்க தொழிலை கெடுக்கணும்லாம் நான் என்றைக்கும் நினச்சதே கிடையாது. வேணும்னா உங்கள் மாப்பிள்ளை கோபி இப்பயே கூட்டிகிட்டு போங்க. அதை விட்டுட்டு இன்னொரு தடவை என்ன தப்பாக பேசி அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் ராதிகா, உங்களுக்கும் அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. இதை பார்த்துட்டு இருந்த கோபியும், என்ன ராதிகா பாக்கியாவை எப்படி பேசுகிற, பாக்கியாவை எதுக்கு உங்கள் அம்மா தப்பாக பேசுகிறாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லாமல் நான் எப்படியும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவேன், நீ கவலைப்படாத, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ராதிகா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், கோபி போதும், இதுக்கு மேலே ரொம்ப நல்லவர் மாதிரி பேசாதீங்க, வளர்ந்த பசங்க இருக்கிறாங்க, நம்ம பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, இப்போ நம்மளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையான்னு நீங்கள் நினச்சிருந்தா இந்த ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் வீடு தேடி வந்து என்ன கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு உங்கள் சந்தோஷம் முக்கியம். படித்த பொண்ணாக வேணும், நல்ல வேலை பார்க்குற பொண்ணாக வேணும்னு அதுவும் தேவையில்லாத ஒரு வயசில் போய் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அதுக்கப்புறமும் அப்படியே இருந்திருக்க வேண்டியதானே, அவங்க கூடயே சந்தோஷமாக உங்கள் குடும்பம் அதுதானே வாழ்ந்திருக்க வேண்டியதானே, மறுபடியும் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தீங்க? இங்கே நீங்கள் இருக்க போய் தான் இப்படி வந்து ராதிகா வந்து கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் என்னைக்காவது ஆசையாக உங்களுக்கு சமைச்சு கொடுத்துருக்கனா? இந்த வீட்டுக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறமா உங்ககிட்ட நான் பேசணும்னு கூட நினச்சதில்லை. உங்கள் அம்மா பக்கத்துலேருந்து உங்களை கவனிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். உங்கள் அம்மாவுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. ஆனால் இவங்க எல்லாரும் நான் தான் உங்களை சமைச்சு கொடுத்து பக்கத்துலேருந்து அக்கறையாக கவனிச்சுக்கிறதா நினச்சிக்கிட்டு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல பேசாமல் ராதிகா கூட இங்கேருந்து கிளம்புங்க, இல்லைனா இவங்க இப்படி தான் தேவையில்லாமல் என்னை பற்றி பேசுவாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பாக்கியா ரொம்ப கோவமாக கோபியவும் கமலாவையும் ராதிகாவையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க.
அவமானப்பட்டு நிற்கிற கமலாவும் ராதிகாவும் பதில் பேச முடியாமல் கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, கோபி இப்பயாவது இங்கேருந்து கிளம்புங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, என்ன முடிவெடுக்கனே தெரியாத கோபியும் அவங்க அம்மாவையும் பார்க்குறாரு. இன்னொரு பக்கம் ராதிகாவையும் பார்த்துக்கிட்டு, அம்மாவை விட்டு இங்கே ராதிகா பேச்சை கேட்டு அந்த வீட்டுக்கு போனால் மறுபடியும் அம்மாவை பார்க்க வர முடியாதே, அம்மா மறுபடியும் என்கிட்ட இப்படி பாசமாக பேச மாட்டாங்களே, இங்கே ராதிகா கூட போகலைன்னா ராதிகா வேற கோவப்படுவாளேன்னு சொல்லி கமலாவும் ராதிகாவும் வீடு தேடி வந்து பாக்கியாவை திட்டுறதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத கோபி என்ன முடிவெடுக்குன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. ஆனால் பாக்கியா இங்கே கோபி மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க. சீக்கிரமாகவே கோபியை இந்த வீட்டிலேருந்து அனுப்பலைன்னா இப்படி தான் நாம் அவமானப்பட்டு நிற்கணும், அதுவும் இந்த ராதிகா பேசுகிற பேச்சுக்கெலாம் நம்ம பதில் பேச வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு கோபி மேலேயும் ஈஸ்வரி மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க பாக்கியா.